Hello everyone, welcome to linmetnpc. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா குறில் நெடில் வேறுபாடு தான் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எழுத்து. எழுத்து ஒலி ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. உயிர் எழுத்து உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறந்தால் உதடுகள் விரித்தல், வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய செயல்பாடுகளால் ஆ முதல் ஔ வரையிலான பன்னிரெண்டு உயிர் எழுத்துக்களும் பிறக்கின்றன. ஒலித்து பார்த்து உணர்வோம். அ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறுகி ஒலிக்கின்றன. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழும் நீண்டு ஒலிக்கின்றன. ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு கால அளவு உண்டு. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே குறில் நெடில் என வகைப்படுத்துகிறோம். மாத்திரை. மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. மாத்திரை எதை குறிக்கிறது? கால அளவை. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு மாத்திரை. இதுக்கான எடுத்துக்காட்டுகள் இங்கே கொடுத்துருக்காங்க கீழே, வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா எரி அப்படின்னா கொளுத்து, அதாவது தீ அப்படிங்கிறது. ஏரி அப்படின்னா நீர்நிலை. ஏரினா தூக்கி போடு. ஏரி அப்படின்னா மரத்தில் ஏரி அப்படின்னு. மலை உயரமான இடம். மாலை அப்படிங்கிறது மாலை நேரம். ஓகேவா? சிறு பொழுது, சிறு கிருகுளம், குட்டை. பூக்களால் தொடுக்கப்படுவதும் மாலை. அந்த மாலையை சொல்கிறாங்க. ஓகே. அடுத்து மடு அப்படின்னா சிறுகுளம், குட்டை, சுனை. மாடு அப்படின்னா ஒரு விலங்கு, எருது, செல்வம். சிலை அப்படின்னா சிற்பம், இறைவனின் திருவுருவம். சீலைன்னா துணி, புடவை, படவைன்னு கொடுத்துருக்காங்க, புடைவை இங்கே புடைவைன்னு வரும். ஓகே. தொடு அப்படின்னா கையால் தொடுத்தல். தோடு அப்படின்னா காதணி, காதில் போட்டோம்னா அந்த தோடு. வலி அப்படின்னா காற்று. வாளி அப்படின்னா அம்பு, கைப்பிடி இல்லாத பாத்திரம், அந்த பாத்திரம். விடு அப்படின்னா விட்டு விடுதல், கைவிடுதல். வீடு அப்படின்னா இல்லம், தங்குமிடம், மோட்சம். சமை அப்படின்னா சமையல் செய்ய. சாமை அப்படின்னா ஒரு வகை தானியம். கனகம் அப்படின்னா பொன், கானகம் காடு. அரு அப்படின்னா வெட்டுதல், ஆறு நதி. சுடு அப்படின்னா துப்பாக்கியால் சுடுதல், தோசை சுடுதல். சூடு அப்படின்னா வெம்மை, வெப்பம். அடு அப்படின்னா சமை, கொல் அடுப்பு. ஆடு அப்படின்னா ஒரு விலங்கு. தலை அப்படின்னா இலைத்தலை. தாளைனா மலர் வகை. பரிண குதிரை, பாரி வள்ளல். அலி அப்படின்னா அழித்தல். ஆழினா கடல். வனம்னா காடு. கான் வான் விசும்பு. கொடு அப்படின்னா தருதல். கோடுனா மலை, நேராக வரைவோம்ல, இப்படி வரைவோம் அந்த கோடு கோடு. விதி அப்படின்னா சட்டம், வரி விதித்தல். வீதினா தெரு. பட்டுனா ஒரு இலை. பாட்டுனா காணம். சிறு சிறுமை. சீறு அப்படின்னா பாய்தல். கொல் அப்படின்னா வாங்கு அல்லது பெரு. கோல் அப்படின்னா புறங்கூறுதல். புவிக்கோள் விண்மீன். குடம் அப்படின்னா பாத்திரம். கூடம் அரங்கம். நசி அப்படின்னா குறைதல். நாசினா மூக்கு. தரம் தகுதி. தாரம் மனைவி. நடு ஊன்று மையம். நாடு அப்படின்னா விரும்பு தேசம். எடு அப்படின்னா கையால் எடுத்தல். ஏடு புத்தகம். படலை அப்படின்னா மாலை. பாடலை அப்படின்னா மிடற்று பாடல். கண் விழி. கான்னா பார். கிரினா மலை. கீரினா ஒரு விலங்கு.